நமது ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் அன்பு நிறைந்த நாமத்திலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். சின்ன குழந்தையாக இருந்தாலும், வாலிப பிள்ளைகளாக இருந்தாலும், வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் தன் வாழ்க்கையிலே சந்தோஷமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இந்த சந்தோஷத்துக்கான காரணங்களை, சந்தோஷம் எங்க கிடைக்கும் என்று எத்தனையோ இடங்களிலே தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, கடல்ல போய் சந்தோஷம் தேடுறோம், மலைகளில் போய் சந்தோஷம் தேடுறோம். அருமையானவர்களே, அநேக பொழுதுபோக்கு இடங்களில் போய் சந்தோஷம் தேடுறோம். இன்றைக்கு பல இடங்களிலே இல்லையா நம்ம இந்த சந்தோஷத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா இது நமக்கு நிரந்தரமா கிடையாது. ஏன்னு சொன்னால் வேறு சொல்லுகிறது அநித்தியமான பாவ சந்தோஷம் என்று. அந்த அநித்தியமான பாவ சந்தோஷம் என்பது கொஞ்சம் நேரத்திலே நம்மை விட்டு, கொஞ்ச காலத்திலே நம்மை விட்டு கடந்து போகக்கூடியதாக இருக்கிறது. ஆக அந்த நிலையான சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கையில எப்ப கிடைக்கும்? தாவீதுடைய வாழ்க்கையிலே ஒரு சந்தோஷம் இருந்தது. அது என்ன சந்தோஷம் என்ன? அது ரட்சிப்பின் சந்தோஷமாயிருந்தது. அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் அவருக்கு நிறைவாயிருந்தது. அவர் கொஞ்சம் ஆடுகளை வனாந்தரத்தில் மேய்த்து கொண்டிருந்த போது சந்தோஷமாய் பாடி ஆடி ஆண்டவரை மகிமைப்படுத்தினார். அருமையானவர்களே, அவர் தன்னுடைய தாய் தகப்பனாலே மறக்கப்பட்டவராய் அல்லது புறக்கணிக்கப்பட்டவராய் இருந்த போதிலும் கூட அவருக்குள்ள ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் நிறைவாய் இருந்தது. மாத்திரமல்ல, சவுல் அவரை ஒரு கௌதாரிய போல வேட்டையாட எதிர்த்த போது, ஒரு ராஜாவே அவருக்கு எதிராய் நின்ற போது கூட அவருக்குள்ள ஒரு சந்தோஷம் நிறைவாய் இருந்தது. ஆனால் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு விரோதமான ஒரு பாவத்தை செய்யும் பொழுது அவருடைய சந்தோஷம் அவர் விட்டு விலகி போனது. 51ஆம் சங்கீதத்திலே அதை தான் அவர் சொல்றார். 12வது வசனத்திலே, உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவியனை தாங்கும்படி செய்யும் என்று. எனக்கு அருமையானவர்களே, வாலிப சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு வாழ்க்கையிலே எது சந்தோஷம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய்?
எந்த சந்தோஷத்தை நீ நாடி கொண்டிருக்கிறாய்? எந்த சந்தோஷத்தை நீ தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறாய்? பிரியமானவர்களே, இன்றைக்கு அந்த சந்தோஷம் முடிவிலே உனக்கு வேதனையை கொண்டு வரும், முடிவிலே அது கஷ்டத்தை கொண்டு வரும், கண்ணீரை கொண்டு வரும். பிரியமானவர்களே, இன்றைக்கு இங்கே தாவீதுடைய வாழ்க்கையிலே அவர் எதிரிகளாலே துரத்தப்பட்ட பொழுது சந்தோஷமாயிருந்தார். தகப்பனாலே அவர் மறக்கப்பட்ட போது சந்தோஷமாயிருந்தார். கொஞ்ச ஆடுகளை வனாந்திரத்தில் மேய்த்து அலைந்து திரிந்த போது அவர் சந்தோஷமாயிருந்தார். ஆனால் கர்த்தர் அவர் ராஜாவாய் மாற்றினார், சகலவிதமான அதிகாரத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்தார். ஆனால் கர்த்தருக்கு விரோதமான காரியத்தை அவர் செய்த வேளையிலே அவர் சந்தோஷம் எல்லாம் பறி போனதை அவர் உணர்ந்தார். சந்தோஷம் என்பது நீங்கள் செய்கிற வேலையிலோ, ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்திலேயோ, ஆஸ்திலேயோ, ஐஸ்வர்யத்திலேயோ கிடையாது. பிரியமானவர்களே, சந்தோஷம் என்பது அது கர்த்தரிடத்திலே இருக்கிறது. சந்தோஷம் என்பது கர்த்தர் நம்மோடு இருக்கிற வரையிலும் இருக்கக்கூடியதா இருக்கிறது. ஆகையினாலே அவர் சொல்ல, ஆண்டவரே, உம்முடைய ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தாங்கப்பா. என் சந்தோஷத்தை நான் இழந்து போனேன் ஆண்டவரே. என் பாவ சிந்தையினாலே, என் பாவ அசுத்தமான பார்வையினாலே, என் அசுத்தமான சிந்தையினாலே, என்னுடைய கேடான முடிவினாலே அப்பா என் சந்தோஷத்தெல்லாம் நான் இழந்து போயிட்டேன். அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை எனக்கு தாங்கப்பா என்று சொல்லி அன்னுடைய சமூகத்தில் கதறி ஜெபிக்கிறார். வாலிப சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையில இன்றைக்கு எல்லா சந்தோஷத்தையும் இழந்து சந்தோஷமாய் நினைத்த ஒவ்வொரு காரியங்களையும் உனக்கு சங்கடத்தையும் வேதனையும் கொடுத்து கொண்டிருக்குமே ஆனால் இன்றைக்கு உன் சந்தோஷம் எங்கே என்று ஒருவேளை ஒரு கேள்வியோடு நீ காத்து கொண்டிருப்பாயானால் உன்னுடைய சந்தோஷம் கிறிஸ்து, உனக்கு சந்தோஷம் இயேசு கிறிஸ்து. ஆகையினாலே அவர் சொல்லுகிறார், உம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தந்து, திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவியனை தாங்கும்படி செய்யும் என்று. அருமையானவர்களே, ஆண்டவர் தம்முடைய இரட்சணியத்தின் சந்தோஷத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உன் சந்தோஷம் எங்கே இருக்கிறது? எது சந்தோஷம் என்று அலைந்து கொண்டிருக்கிறீங்க? கர்த்தர் நம்ம கூட இருக்கிறதாங்க சந்தோஷம் இல்லையா? ஆஸ்தி, நம்ம ஆஸ்திகள் இருந்தாலும், ஐஸ்வர்யங்கள் இருந்தாலும், லாபகரமான காரியங்கள் இருந்தாலும், இந்த உலகத்துல அநேகர் நம்மை சூழ்ந்திருந்தாலும் கிடையாதுங்க. நம்முடைய மனம் விரும்புகிற காரியம் நமக்கு கிடைத்தா போதும், நாம சந்தோஷமா இருக்கலாம். கிடையாதுங்க. ஆண்டவர் நம்ம கூட இருந்தாதான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். ஆண்டவர் நம்மோடு இல்லைன்னு சொன்னா அந்த சந்தோஷத்தை நாம் இழந்து போயிடுவோம். பிரியமானவர்களே, இன்னைக்கு இந்த உலகம் சந்தோஷம் கொடுக்குதுன்னு சொல்லி இந்த உலகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அந்த சந்தோஷம் பொய்யானது, அந்த சந்தோஷம் அநித்தியமானது. அந்த சந்தோஷத்தை நீங்கள் விட்டு கிறிஸ்துவிடத்திலே திரும்புங்கள்.
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுது சந்தோஷமாயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள்ளான சந்தோஷம் அது உன்னை என்னைக்குமே ஏமாற்றாது, உன்னை என்னைக்குமே அது அழ வைக்காது, உன்னை என்னைக்குமே அது கைவிடாது. ஆக கிறிஸ்துவுக்குள்ளே அந்த சந்தோஷத்தை தேடுங்க, அதை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. பிரியமானவர்களே, இன்னைக்கு உங்க சந்தோஷம் எதுவாயிருக்கிறது? உங்கள் சந்தோஷம் எதுவாயிருக்கிறது? ஆகையினால் தாவீது சொல்லுகிறார், உம்முடைய ரட்சணத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தாங்கப்பா, உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யுங்க என்று சொல்லி. ஆக இன்றைக்கு ஆண்டவர் தம்முடைய ரட்சணியத்தின் சந்தோஷத்தை உனக்கு வைத்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தின் சந்தோஷத்தை இழந்து கலங்கி கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உனக்கு ஆண்டவர் தம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை வைத்து கொண்டிருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் ஆண்டவருடைய சமூகத்துல உன் பாவங்களை அறிக்கையிட்டு, உன் அக்கிரமங்களை மீறுதல்களை அறிக்கையிட்டு தேவ சமூகத்துல தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வீர்களே ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை திரும்பவும் உங்களுக்கு தந்து உற்சாகமான ஆவி உங்களை தாங்கும்படியா செய்ய போகிறார். ஆக சந்தோஷம் கர்த்தரிடத்தில் இருக்கிறது. ஆவியின் கனி அன்பு, சந்தோஷம். ஆக அந்த ஆவியின் கனியில நீங்க நிலைச்சிருங்க. அந்த சந்தோஷம் உங்க வாழ்க்கையிலே நிலைச்சிருக்கும். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியுமாய் சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.